வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா எம்பியின் பதவி குறித்து நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. அம்பலமாக போகும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஊழல் மோசடிகள். சடதியாக அதிகரித்த எரிபொருளின் விலை. அனுர அரசாங்கம் மீது அதிருப்தி காட்ட ஆரம்பிக்கும் மக்கள். விடுதலை புலிகளின் தலைவரது இறுதி நிமிடங்கள் தொடர்பில் புதுக்கதை கூறும் சரத் வீரசேகர. பொருளாதார நெருக்கடியில் சிக்கப்போகும் இலங்கை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல், 85 பேர் உயிரிழப்பு. நாளை முதல் புதிய விலைகளில் நெல் கொள்வனவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது மனுவில் கோரப்பட்டுள்ளபடி அர்ச்சுனா நாடாளுமன்றில் அமர்வதையும் வாக்களிப்பதையும் தடுக்க இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்று நீதிபதிகள் அமர்வு தெரிவித்துள்ளது. இதன்படி மனுதாரரான புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அசோக் பரன் பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் அரசியலமைப்பின்படி நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியற்றவர் என்றும் அவர் ஒரு அரசு வைத்தியராக பணியாற்றி வந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். ஆகையால் அவருக்கு நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க சட்டபூர்வ உரிமை இல்லை என்று சட்டத்தரணி வாதிட்டுள்ளார். இதேவேளை அவர் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை என்றும் சட்டத்தரணி வாதிட்டுள்ளார். இரு தரப்பினரும் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த விசாரணைக்கு அனுமதி வழங்கி மனு மீதான விசாரணையை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான போக்குவரத்து நிறுவனங்களில் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழுவை நிறுவுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜேசிங்க தலைமையிலான சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழு 2010 2025 வரை நடந்ததாக கூறப்படும் மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்த பரிந்துரைகளுடன் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கும் பணியை மேற்கொள்கின்றது. இந்த நோக்கத்திற்காக சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழுவை நியமிக்கும் முன்மொழிவை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க முன்வைத்தார். பொருளாதார ரீதியாக அனுகூலங்களுடனும் வினைத்திறனாகவும் பயனற்று வாய்ந்த அரசு நிறுவனமாக மாற்றியமைத்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக மேற்கொண்டு நடாத்திச் செல்வதே பொதுமக்கள் விரும்புவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமான நிலைய கண்காணிப்புக்கு பொறுப்பான விமான நிலையம் மற்றும் விமான போக்குவரத்து நிறுவனத்தின் செயற்பாடுகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் குறித்து பல்வேறு தரப்பினரும் கவனம் செலுத்தியுள்ளதாக அரசாங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. எனவே இந்த நோக்கங்களுக்காக ஒரு சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழுவை நியமிக்கும் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அதிலும் மலையக பெருந்தோட்ட பகுதியில் வாழ்கின்ற மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பொருட்களின் விலை மட்டுமே அதிகரிக்கப்படுகின்றது, சம்பளம் அதே நிலையில் தான் உள்ளது. எரிபொருட்களுக்கு விலை அதிகரிக்க மாட்டோம் என்று கூறிய நிலையில் இன்று அத்தியாவசிய பொருட்கள் முதற்கொண்டு எரிபொருள் வரை விலையை அதிகரித்துள்ளார்கள் என்று மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வே. பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடரில் பதிவாகியிருந்தது என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2009ஆம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த 2 மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது ரேடரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக எமது ரேடரில் பதிவானது. இதேவேளை யுத்தகால பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாய் தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களின் முன்னால் இனவாத கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத முடிவில் நாட்டில் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு அடுத்த ஆண்டின் முதல் கால பகுதியில் அது உக்கிரமடையக்கூடும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நாட்டை பொருளாதாரத்தினால் மட்டுமே மீளமைக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன்படி வேறு எந்த விதத்திலும் இதனை மாற்றியமைக்க முடியாது என்று கூறிய அவர், இந்த அரசிடம் காத்திரமான திட்டங்கள் இல்லாததால் ஊழல் ஒழிப்பு மற்றும் இதர காரணிகளை முன்னிலைப்படுத்துகின்றது எனவும் கூறியுள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கத்திடம் பொருளாதார திட்டம் இல்லாததால் எதிர்காலத்தில் நாடு மீண்டும் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளார். நாம் ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும், ஆனால் நாட்டின் உயிர்வாழ் பொருளாதாரத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் நேற்று நடத்திய தாக்குதலில் 85 பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நேற்று நடத்திய தாக்குதலால் வைத்தியசாலைகள், பாடசாலைகள், வீடுகள் மற்றும் பிற மக்கள் நெரிசலான இடங்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகின. காசாவில் கடற்கரையில் இஸ்ரேலின் ராக்கெட் தாக்குதலில் குறைந்தது 24 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் 30 பேர் காயமடைந்தனர். மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஷா வைத்தியசாலை மீது நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் 6 பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கியிருந்த 4 பாடசாலைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அத்துடன் கான்யூனிஸில் உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 13 பேர் கொல்லப்பட்டதுடன் 50 பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில் நேற்று மட்டும் காசாவில் 85 பேர் உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டது. அவர்களில் 60 பேர் வடக்கு காசாவிலும் காசா நகரத்திலும் வசித்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் 80% அதிகமானோர் இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நெல்லை கொள்வனவு செய்ய நாளை முதல் நெல் சந்தைப்படுத்தல் சபை தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நாளைய தினம் முதல் புதிய விலைகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல்லை கொள்வனவு செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி 1 கிலோகிராம் நாடு நெல் வகை ரூபாய் 120 ரூபாவாகவும் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் சம்பா ரூபாய் 125 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் கீரி சம்பா ரூபாய் 132 ரூபாவாகவும் கொள்வனவு செய்யப்பட்டது. இதேவேளை மண்ணெண்ணெய் விலை அதிகரித்துள்ள நிலையில் தற்போது உரங்களின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலக சந்தையில் உர விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் அதனால் உரவிலையில் சில அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய உரச் செயலகத்தின் பணிப்பாளர் சந்தன லொக்கு ஹேவகே தெரிவித்துள்ளார். ஒரு மெட்ரிக் டன் யூரியா முன்பு சுமார் 425 அமெரிக்க டாலர்களாக இருந்த நிலையில் தற்போது அது 450 அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.